அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். திருச்சி மாநகராட்சி உறையூர் பகுதியில் இருக்கக்கூடிய விண்ணப்பா தெருவில் வந்து முதல்ல ஒரு நடுத்தர வயதை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து திடீர்னு இறந்து போறாங்க. நல்லா வேலை செஞ்சுட்டு அப்படி இருந்தவங்க தான் திடீர்னு ஒரு நாள் வந்து உடம்பு முடியாம இருக்கு, நிறைய டிசென்ட்ரி போகுது, இறந்து போறாங்க. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 வயசு குழந்தை ஒருத்தவங்க இறந்து போறாங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா திரும்ப வேறொரு நடுத்தர வயதை சேர்ந்த ஒரு பெண்மணி இறந்து போறாங்க. ஒரு தெருவில் அடுத்தடுத்து 3 பேர் தொடர்ச்சியா இறக்குறது அப்படிங்கிறது எங்கேயுமே ரொம்ப ரேராக தான் நடக்கும். ஏதாவது ஆக்சிடென்ட் அதை மாதிரி நடந்து தான் ஒரே தெருவில் 3 மரணம் அப்படிங்கிறத பார்ப்போம். பட் இங்கே அதை மாதிரி எதுவும் நடக்கல. ஆனால் 3 பேர் அடுத்தடுத்து இறந்து போறாங்க. 3 பேரும் உடம்பு முடியாம இருந்தவங்களா அப்படின்னு பார்த்தா அப்படியும் கிடையாது. 3 பேரும் நல்லா இருந்துட்டு இருந்தவங்க தான். பட் ஏன் இறந்து போறாங்க அப்படின்னே தெரியல. இந்த விண்ணப்பா நகர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தெருக்கள்ல என்ன பிரச்சனை வந்து லாஸ்ட் ஒரு 10 to 20 டேஸா போயிட்டு இருந்திருக்கு அப்படின்னா, அந்த பகுதி மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் குடிக்கக்கூடிய குடிநீர்ல வந்து கழிவு நீர் கலக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த தண்ணியை பிடிக்கிறப்பவே தெரியல. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை வந்து குடத்தை வச்சு தண்ணியை பிடிக்கிறாங்கன்னா, என்னடா அது நேற்று தண்ணி வேற மாதிரி வந்தது, இப்போ வேற கலர்ல இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்ல. ஸோ அதை மாதிரி இருந்திருக்கு. சில பேருக்கு அந்த தண்ணியை யூஸ் பண்றப்போ அதை வச்சு சமைக்கிறப்போ மயக்கம் வர்றது, கொஞ்சம் உடம்பு முடியாம போகிறது, குழந்தைங்கள்லாம் வந்து சாப்பிட்ட சாப்பாடை வாந்தி எடுக்கிறது, இதை மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அவங்களே ஒரு தெரிஞ்சுக்கிட்டாங்க, எங்கேயோ நம்ம குடிக்கக்கூடிய தண்ணியில எங்கேயோ ட்ரைனேஜ் வாட்டர் அப்படிங்கிறது கலக்குது அப்படிங்கிறத விஷயத்தை அவங்களே புரிஞ்சுக்கிட்டு ஒரு 3 தெரு மக்கள் வந்து ஒன்னா சேர்ந்து போயிட்டு மாநகராட்சி அதிகாரிகள்கிட்ட இதை மாதிரி கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அதே மாதிரி திருச்சி மாநகராட்சி மேயராக இருக்கக்கூடிய அன்பழகன் அவர்கள்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்றாங்க. இதை மாதிரி எங்க பகுதியில் வந்து இதை மாதிரி நாங்கள் குடிக்கக்கூடிய தண்ணியில் வந்து ட்ரைனேஜ் வாட்டர் கலக்குதுன்னு நாங்கள் நினைக்கிறோம், இதை மாதிரி இவ்வளவு நடந்திருக்கு அப்படின்னு. நான் சொல்றது எல்லாமே இனிஷியல் ஸ்டேஜில், யாரும் அப்போ இறக்கல, யாரும் அப்போ மருத்துவமனையில் அட்மிட் ஆகலை. இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு நாள் 2 நாள்லேயே இவங்க போயிட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. பட் மாநகராட்சி அதிகாரிகளோ இல்லை திருச்சி மாநகராட்சி மேயர் அன்பழகனோ இதில் எந்த நடவடிக்கையும் எடுக்காம, அதெல்லாம் இல்லைம்மா சரியா போயிடும், இப்போ போய் கேட்டோம் என்னன்னா அதெல்லாம் சரியா போயிடுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தானே பொதுவாக சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரியே ரொம்ப அலட்சியமாக பதிலை சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் அதே தண்ணி அப்படிங்கிறது நம்ம வேற எங்கேயும் போக முடியாது. ஒரு மாநகராட்சிக்குள்ள இருக்கோம் அப்படின்னா மாநகராட்சி தண்ணியை தான் நம்ம பயன்படுத்தி ஆகணும், வேற வழியே கிடையாது. ரொம்ப காசு இருக்கிறவங்க அப்படின்னா அவங்க வந்து வேற ஏதாவது வாட்டர் வாங்கி யூஸ் பண்ணிப்பாங்க, அவ்வளவுதான். ஸோ அப்படிங்கிறப்போ வேற வழியே இல்லாம அந்த பகுதி மக்கள் வந்து அந்த தண்ணியை தொடர்ச்சியா யூஸ் பண்றப்போ 3 மரணம் அப்படிங்கிறது, 3 உயிர் பலி அப்படிங்கிறது போயிருக்குங்க. இப்போ 30 பேர் வந்து மருத்துவமனையில் ரொம்ப நிறைய பேர் வந்து ரொம்ப முடியாத நிலையில அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. சில பேர் வந்து இந்த வாந்தி மயக்கத்தோட வந்து அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க.
ஸோ இந்த விஷயம் ஆக்சுவலாக யாருமே எடுத்து பேசல அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு குடிக்க தண்ணி கிடைக்காம ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு மனுஷன் இறந்து போகிறான், குடிக்கிற தண்ணி சரியில்லாமல் இறந்து போகிறான் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அவலம் பாருங்க. நாம இவ்வளோ பெரிய ஒரு நாட்டில் இவ்வளவு வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலத்தில் இருக்கோம். ஆனால் அங்கே ஒரு மாநகராட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தெரு மக்களுக்கு குடிக்க தண்ணி சரியான தண்ணி வரல. ஸோ ட்ரைனேஜ் வாட்டர் கலந்து இறந்து போகிறாங்க. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தும் நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த 3 உயிர்களுமே போயிருக்காது, இந்த 30 பேர் மருத்துவமனையில் அட்மிட்டே ஆயிருக்க மாட்டாங்க. ஆனால் நடவடிக்கை எடுக்காததுனால இந்த சம்பவம் வந்து ஒரு வாரம் 10 நாளாக திரும்ப திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு விஷம் மாதிரி ஸ்லோ பாய்சன் மாதிரி அந்த மக்கள் குடிச்சதுனால இப்போ அந்த தெருவில் இருக்கக்கூடிய பாதி பேர் வந்து உடல்நிலை சரியில்லாத நிலையில இருக்காங்க அப்படின்னா கேட்கவே ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. இதுல இன்னும் ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா இந்த விஷயத்தை வெளியிலேயே கொண்டு வரலங்க. இதை மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு வெளியில தெரிஞ்சாதானே மற்ற மாநகராட்சியிலையோ மற்ற பகுதியிலேயோ இதை மாதிரி தண்ணியில ஏதாவது கலந்து வந்திருக்கு அப்படின்னா தண்ணியில ஏதாவது ஒரு சின்ன சேஞ்சு தெரிஞ்சா கூட அந்த மக்கள் வந்து கொஞ்சம் அது சம்பந்தமா அவேரா இருப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் ஐயோ திருச்சியில இதை மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, நம்ம மாநகராட்சியிலையும் இதை மாதிரி நடந்துருச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனையாகுமே அப்படின்லாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருப்பாங்க. ஆனா இதை மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் வெளியில தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க, மீடியாக்களும் வெளியில தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க, அரசும் இந்த விஷயத்தை பத்தி வாய் திறக்காம இருக்காங்க. இதே ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு ஒரு நபர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா உடனடியா முதலமைச்சர் அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சிக்கு ஓடி வந்தாங்கன்னு நமக்கு தெரியும். ஓடி வந்து இறந்து போனவங்க குடும்பத்துக்கெல்லாம் 10 லட்சம் அப்படிங்கிறத அறிவிச்சாங்க. கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது அவங்க தேடி போய் அவங்களுடைய இதுக்காக குடிக்கிறது, அவங்களுக்கு 10 லட்சம் ரூபா அப்படிங்கிறது நிவாரணமா அறிவிக்கப்பட்டது. பட் இங்க இந்த அரசு விநியோகிக்கக்கூடிய தண்ணியை குடிச்சிட்டு 3 பேர் இறந்து போயிருக்காங்க, 30க்கும் மேற்பட்டவங்க மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. பட் இது சம்பந்தமா அரசு வாய் திறக்கல. இறந்து போன அந்த அவங்களுடைய குடும்பத்துக்கு நாங்க காம்பன்சேஷன் தரோம் அப்படின்னு எதுவுமே சொல்லாம வாயே திறக்காம இந்த சம்பவத்தை மூடி மறைச்சிடணும், வெளியில தெரியக்கூடாது அப்படின்னு ரொம்ப பத்திரமா பாதுகாத்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தமா இருக்கு. இந்த திருச்சி சம்பவத்துக்கு சரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டா அடுத்தடுத்து இதை மாதிரி குற்றங்கள் அப்படிங்கிறது நிகழாம இருக்க ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கும். பட் என்ன பண்றாங்க அரசு அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கணும். இதை மாதிரி சொசைட்டில மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இது என்னுடைய சேனல் அப்படின்லாம் நினைச்சிக்காதீங்க, மக்களுடைய பிரச்சனையை நம்ம எடுத்து பேசுகிறோம், அவ்வளோதான். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்குது, நீங்கள் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இன்ட்ரோவில் வரக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசலாம். நன்றி.